என்ன திமிங்கலத்துக்குள்ள இருந்து வர்றோன்னு பாக்குறீங்களா? பல ஊழல் திமிங்கலங்களை விரட்டி அடிப்பதற்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய Common Man முருகேசனுடைய Common Man சேனலுடைய பார்வையாளர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய ஆகஸ்ட் நாலாம் தேதி பட்டுக்கோட்டை நகரத்தில் நம்முடைய R T I பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கிறது. நம்முடைய R T I பயிற்சி வகுப்புக்கு பட்டுக்கோட்டை நகரத்தில் எப்போ நடக்கணும்னு நிறையா கேட்டிருந்தீங்க. அந்த பட்டுக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அங்கே வரணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் ஐநூறு தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்புகளை எடுத்த R T I hakkim பேசுகின்றேன். வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி நான் வழங்கக்கூடிய தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நமது பட்டுக்கோட்டை நகரத்திலே நடைபெற உள்ளது. பட்டுக்கோட்டை நகரத்திலிருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஆலடிக்குவளையில் இருக்கக்கூடிய தங்கம் திருமண மகாலில் இந்த பயிற்சி வகுப்பு நடைகிறது. வரும் ஆகஸ்ட் நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணி வரை இருவேளை தேநீர், மதிய உணவு உள்பட கட்டணமில்லாத ஒரு சிறந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்த அத்துணை விஷயங்களையும் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். வாருங்கள், பட்டுக்கோட்டை நகரத்தில் தங்கம் திருமண மகாலில் வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி சந்திப்போம். உங்களுடைய வருகையை இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணிற்கு அழைத்து உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.